குடும்பத்தினர் யாரும் இதில் சம்பந்தப்பட்ட நபர்களை பழிவாங்க நினைக்க வேண்டாம். சட்டம் தனது கடமையை செய்யும். என் கையில இருக்க இந்த லெட்டரை எழுதின நபர் இப்போ உயிரோட இல்லை. இவரை சுற்றி தான் இப்ப தமிழ்நாட்டோட அரசியல் களம் நகர்ந்துட்டு இருக்கு. இவர் யாரு? இவரை சுற்றி தமிழ்நாட்டோட அரசியல் களம் நகர்ற அளவுக்கு இவர் அப்படி என்ன செஞ்சிட்டாரு? இவரை சுற்றி இருக்கக்கூடிய மர்ம முடிச்சுக்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம் and welcome to the debate. நான் ராஃபிக். திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை பக்கத்துல இருக்கக்கூடிய காரைச்சுத்து புதூரை சேர்ந்தவர் KPK Jayakumar Dhanasingh. இவர் திருநெல்வேலி மாவட்ட காங்கிரஸ் கட்சியுடைய கிழக்கு மாவட்ட தலைவராக இருக்கார். இவருடைய அப்பா KP கருப்பையாவும் ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டத்துடைய காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தவர். இதனால ஜெயக்குமாரை எல்லாருக்கும் அரசியல்வாதியா மட்டும்தான் தெரியும். ஆனா இவருக்கு ரியல் எஸ்டேட் அதிபர், அரசு பணிகளுடைய ஒப்பந்ததாரர்னு இன்னும் 2 முகங்கள் இருக்கு. இது மட்டும் இல்லாம இவருக்கு 40 கோடி ரூபாய் வரைக்கும் கடன் இருக்கிறதா சொல்லப்படக்கூடிய தகவலையும் நம்ம கவனத்துல கொள்ள வேண்டியிருக்கு. அது ஏன் அப்படிங்கிறத பார்க்கலாம். மே 2ஆம் தேதி அன்னைக்கு தன்னுடைய வீட்டை விட்டு வெளியில போன ஜெயக்குமார் திரும்ப வீட்டுக்கு வரவே இல்லை. இதனால மே 3ஆம் தேதி அன்னைக்கு ஜெயக்குமாருடைய மகன் கருத்தையா ஜெஃப்ரின் உவரி காவல் நிலையத்துல அப்பாவை காணான்னு ஒரு கம்ப்ளைண்டை பதிவு பண்றாரு. இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு முன்னாடி மே 2ஆம் தேதி அன்னைக்கு சாயந்தரமா ஜெயக்குமார் ஒரு கடையில இருந்த சிசிடிவி காட்சிகளும் வெளியாகி இருக்கு. இதுக்கு பின்னாடி போலீஸ்காரங்க எல்லாரும் அவரை தேட ஆரம்பிக்கிறாங்க. மே 4ஆம் தேதி அன்னைக்கு ஜெயக்குமாருக்கு சொந்தமான அவருடைய தோட்டத்திலேயே அவருடைய உடல் எரிந்து கருகிய நிலையில கண்டெடுக்கப்படுது. அந்த இடத்துல திருநெல்வேலி மாவட்டத்துடைய SP Silambarasan போய் ஆய்வு பண்றாரு. இதற்கு பின்னாடி தான் ஜெயக்குமாருடைய மரணம் கொலையா தற்கொலையா அப்படிங்கிற கேள்வி எழுது. இந்த கேள்விக்கு பதிலளிக்கிற விதமா ஜெயக்குமார் தன்னுடைய மரணத்துக்கு முன்னாடியே 2 லெட்டர்ஸை எழுதியிருக்கார். அதுல ஒரு கடிதம் மரண வாக்குமூலம்னு சொல்லி போலீஸுக்கு அட்ரஸ் பண்ணப்பட்டிருக்கு. இன்னொரு கடிதம் தன்னுடைய குடும்ப உறவினரான மருமகன் ஜெபாவுக்கு எழுதியிருக்காரு ஜெயக்குமார். இதுல போலீஸுக்கு எழுதின அந்த மரண வாக்குமூலத்துல தனக்கு கடந்த சில நாட்களாகவே கொலை மிரட்டல்கள் வந்துகிட்டு இருக்கிறதாகவும், ஆனா அரசியல்ல இதெல்லாம் சகஜம்னு நினைச்சு சும்மா இருந்துட்டதாகவும் சொல்லியிருக்கார். இது மட்டும் இல்லாம கடந்த 3 நாட்களாகவே தன்னுடைய வீட்டுக்கு வெளியில இரவு நேரங்கள்ல ஆள் நடமாட்டம் இருக்கிறதாகவும், ஆனா அது திருடர்களா இருக்கக்கூடும்னு தான் அலட்சியமா இருந்துட்டதாகவும் சொல்லியிருக்காரு ஜெயக்குமார். இந்த கடிதத்தை தன்னுடைய உதவியாளர் வேலன் கிட்ட ஜெயக்குமார் கொடுத்து வச்சிருந்ததா சொல்லப்படுது. அவருடைய மரணத்துக்கு பின்னாடி வெளியான இந்த லெட்டர் சமூக வலைதளங்கள் முழுக்க பரவி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அடுத்ததா ஜெயக்குமார் தன்னுடைய மருமகன் ஜெபாவுக்கு எழுதின லெட்டர். இதுல தன்னுடைய கொடுக்கல் வாங்கல்கள் எல்லாத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு ஜெயக்குமார். இதுல முக்கியமா 3 பெயர்கள் இருக்கு. அதுல முதல் பெயர் ஆனந்தராஜ். இவர்கிட்ட 18 வருஷத்துக்கு முன்னாடி 46 லட்சம் ரூபாய்க்கு ஒரு இடம் வாங்கியிருக்காரு ஜெயக்குமார். ஆனா ஆனந்தராஜ் இப்போ 18 வருஷம் கழிச்சு அந்த இடத்த அதே விலைக்கு திரும்ப கேட்கிறதா சொல்லப்படுது. இதனால 18 வருஷத்துக்கு உண்டான வட்டியும் முதலுமா சேர்த்து அவர்கிட்ட பணத்தை வாங்கிரு அப்படின்னு தன்னுடைய மருமகனுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு ஜெயக்குமார். அடுத்ததா காங்கிரஸ் MLA ruby manoharan கிட்ட ஒரு 78 லட்சம் ரூபாயும், காங்கிரசுடைய முன்னாள் தலைவர் KV Thangabalu சொன்னபடி ஒரு 11 லட்சம் ரூபாயும் வழக்கு தொடர்ந்தாவது வாங்கிரு அப்படின்னு சொல்லி இருக்காரு ஜெயக்குமார். இதே பட்டியலில் சேசுராஜா, சவரி ஆனந்தன்னு இன்னும் சில பேர்களும் இருக்கு. இது மட்டும் இல்லாம மேலும் சில கணக்குகள்னு போட்டு இன்னும் சில பெயர்களையும் அவர் பட்டியலிட்டு வச்சிருக்காரு. கடைசியா தன்னுடைய குடும்பத்துக்குன்னு ஒரு பக்கத்தை ஒதுக்கி இருக்காரு ஜெயக்குமார். அதுல தன்னுடைய மகள் கேத்தரினுடைய திருமணத்தை எல்லாரும் சேர்ந்து சிறப்பா நடத்தி கொடுத்ததுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. கடைசியா குடும்பத்தினர் யாரும் இதில் சம்பந்தப்பட்ட நபர்களை பழிவாங்க நினைக்க வேண்டாம், சட்டம் தன் கடமையை செய்யும்னு சொல்லியிருக்காரு. ஜெயக்குமாருடைய மரணம் கொலையா தற்கொலையான முடிவு செய்யறதுல இந்த கடிதத்துக்கு உண்டான அதே பங்கு அவருடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கும் இருக்கு. இப்போ அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். மே 4ஆம் தேதி அன்னைக்கு ஜெயக்குமாருடைய எரிந்து போன அந்த உடல் கண்டெடுக்கப்பட்ட போதே அவருடைய கை கால்கள் கட்டப்பட்ட நிலைமையில இருந்துச்சு. இது மட்டும் இல்லாம அவருடைய வயிற்று பகுதியிலையும் கல் வச்சு கட்டப்பட்டு இருந்தது. அவருடைய வாயிலையும் பாத்திரம் கழுவக்கூடிய இரும்பு நார் இருந்ததா சொல்லப்படுது. இதனால தற்கொலை எண்ணம் கொண்ட யாரும் தன்னுடைய கை கால்களை முன்னாடியே கட்டி இருக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிற லாஜிக் இடிக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஜெயக்குமாருடைய அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா அவருடைய குரல் வளைகள் முற்றிலுமா எரிந்து போனதா சொல்லுது. அதாவது தற்கொலை உயிரோட இருக்கிறவங்களை எரிக்கும் போது அவருடைய குரல் வளை எரிந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்றாங்க டாக்டர். ஏற்கனவே இறந்து போனவங்களுடைய உடம்பை எரிக்கும் போதுதான் குரல் வளைகள் வந்து முற்றிலுமா எரிந்து போகும்னு சொல்றாங்க டாக்டர்ஸ். இது மட்டும் இல்லாம ஜெயக்குமாருடைய லங்ஸ்ல எந்த ஒரு ஃப்ளூயிட்ஸோ இல்ல பார்ட்டிகிள்ஸோ இல்லைன்னு சொல்றாங்க டாக்டர். அதாவது அவர் ஒருவேளை தற்கொலை செய்திருந்தார் அப்படின்னா உயிரோட இருக்கும் பொழுது கடைசி நிமிடத்துல தன்னுடைய உடம்புல இருந்து எரிந்து வந்த அந்த சாம்பலையோ அந்த புகையையோ அவர் வந்து சுவாசித்திருக்க கூடும். அந்த நேரத்துல அவர் உள்ளுக்குள்ள வந்து கரி போயிருக்கும். அந்த கரி துகள்கள் வந்து அவருடைய லங்ஸ்ல வந்து படிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இது எந்த தடயமுமே அவருடைய நுரையீரல்ல இல்லைன்னு சொல்லுது அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட். ஜெயக்குமார் முன்னாடியே எழுதி வச்ச மரண வாக்குமூலம், தன்னுடைய குடும்பத்தினருக்கு எழுதின லெட்டர், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இது கொலையா இருக்கத்தான் அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. இதனால போலீஸ் வட்டாரமும் விசாரணையை ரொம்பவே அதிகமா தீவிரப்படுத்தி இருக்காங்க. ஏற்கனவே 8 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் 30 பேருக்கு சம்மன் அனுப்பி இருக்கக்கூடிய போலீசார் காங்கிரஸ் எம்எல்ஏ ruby manoharan கிட்ட தூத்துக்குடி மாவட்டம் பூச்சிக்காடுல இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரியில விசாரணை நடத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சியுடைய முன்னாள் தலைவர் KV Thangabalu கிட்டையும் விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. அவரு தன்னுடைய வாக்குமூலத்தை கைப்பட எழுதியே ஒப்படைச்சிருக்காரு. ஜெயக்குமாருடைய கடிதத்துல தன்னுடைய பெயர் இடம்பெற்று இருப்பதும் அது தொடர்பான சம்பவமும் உண்மைக்கு புறம்பானதுன்னு சொல்லியிருக்காரு தங்கபாலு. இதோட சேர்த்து ஆனந்தராஜ் என்பவர்கிட்டையும் விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. ஜெயக்குமார் மரணத்துக்கு பின்னாடி தலைமறைவாக இருந்த இவரும் போலீஸ் கிட்ட இப்ப ஆஜராகி விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பை கொடுத்திருக்காரு. இவங்களோட சேர்த்து ஒரு இளம் பெண் கிட்டையும் போலீசார் விசாரணை நடத்தி வர்றதா சொல்லப்படுது. அந்த இளம் பெண் ஜெயக்குமாரோட நெருங்கி பழகி இருந்ததாகவும் சொல்லப்படுது.
இது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல இன்னொரு புதிய அப்டேட்டும் வந்திருக்கு. கருகி போன அந்த உடம்பு ஜெயக்குமாருடையது தானான்னு அவருடைய குடும்பத்தினருக்கே சந்தேகம் வந்திருக்கனால அந்த எலும்புகள் DNA பரிசோதனைக்காக மதுரைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு.
இப்படி ஜெயக்குமாருடைய மரணம் கொலையா தற்கொலையா அப்படிங்கிற ரீதியில போலீசார் வந்து விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்காங்க. ஜெயக்குமார் தன்னுடைய கடிதத்துல சட்டம் தன் கடமையை செய்யும்னு சொல்லியிருக்காரு. சட்டம் தன் கடமையை செய்யுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.